எறும்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எறும்புகள் இரண்டு வயிறுகள் உள்ளன. அதில் ஒன்று தனக்கான உணவை வைத்துக் கொள்ளும், மற்றொன்றில் பிற எறும்புகளுக்கான உணவை சேமித்து வைத்திருக்கும். ஒரு சில எறும்புகள் நீச்சல் அடிக்கும். அவை தண்ணீருக்கு மேல் மிதக்கும் தன்மை கொண்டுள்ளது. நெருப்பு எறும்புகள் படகு போன்று ஒன்றை உருவாக்குகின்றன. அவை அதற்கு தேவையானவற்றை அழித்து பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ராணி எறும்புகள் முட்டையிடுகின்றன, மற்ற எறும்புகள் வேலை செய்கின்றன. சாதாரண வகை எறும்புகள் தொண்ணூறு நாட்கள் வரை உயிர் வாழும் என்றும் பிரிட்டன் ஆராய்ச்சி ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கருப்பு வகை பெண் எறும்புகள் பதினைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும் என்றும் அறியப்படுகிறது. எறும்புகள் கூட்டமாக வாழிடம் காலனி என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இதை தமிழில் எறும்புகள் புற்று எனவும் கூறப்படுகிறது. எறும்புகள் உணவு, இனப்பெருக்கம் போன்ற தேவைகளை இந்த புற்றுக்குள்ளே பயன்படுத்தி கொள்கின்றன. ஒரு பெரிய பகுதியில் பல எறும்புகள் புற்றுகள் இருக்கக்கூடும். பல எறும்பு புற்றுகள் ஒன்றுபடும் போது ஒரு சூப்பர் காலனியை ஏற்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஆறுநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட எறும்புகள் காலனி கண்டறியப்பட்டது. இது இத்தாலி முதல் ஸ்பெயின் நாட்டின் எல்லை பகுதி வரை நீடித்திருந்தது. இன்று பார்த்தது எறும்புகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.